அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உகந்த poo, அதாவது ஆகாத poo, இந்த இரண்டும் உள்ளது. ஒவ்வொரு சாமிக்கும் இந்த பூவை தான் அணிவிக்கணும், இந்த பூவை அணிவிக்க கூடாது அப்படின்னு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நம் முன்னோர்கள் வகைப்படுத்தி உள்ளார்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல் நம்ம அணிவிக்கலாம், ஆனால் துளசியை அணிவிக்க கூடாது. இப்போ பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசி அணிவிக்கலாம், அருகம்புல் அணிவிக்க கூடாது. இப்படி ஒரு சில விதிகளை நம் சாஸ்திர தர்மத்துல நம் முன்னோர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு சாமிக்கும் என்னென்ன பூ ஆகும், என்னென்ன poo ஆகாது அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, என்னென்ன தெய்வத்துக்கு என்னென்ன poo ஆகும் ஆகாது அப்படிங்கிறத பார்ப்போம்.
தெய்வங்களுக்கு மிக பிடித்த சிறப்பான பூக்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல பெருமாளுக்கு பவளமல்லி, மறிக்கொழுந்து, துளசி இந்த மூணும் ரொம்ப பிடித்தமானவை. சிவனுக்கு வில்வம், செவ்வரளி ரொம்ப உகந்த பூக்கள். முருகனுக்கு முல்லை, செவ்வந்தி, ரோஜா இந்த பூவெல்லாம் முருகனுக்கு ரொம்ப உகந்த பூக்கள். அம்பாளுக்கு வெள்ளை நிற பூக்கள் அனைத்தும் சிறந்தவை. வெள்ளையாக இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமானது. அடுத்து தெய்வங்களுக்கு ஆகாத பூக்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். விநாயகருக்கு ஆகாதது துளசி, அதனால் விநாயகருக்கு துளசி அணிவிக்கக்கூடாது. சிவனுக்கு தாளம்பூ பயன்படுத்தக்கூடாது, தாளம்பூ சிவனுக்கு ஆகாது. அம்பாளுக்கு அருகம்பில் பயன்படுத்தக்கூடாது. அதே போல் பெருமாளுக்கும் அருகம்புல் பயன்படுத்தக்கூடாது. பைரவருக்கு நந்தியாவட்டை பூவை பயன்படுத்தக்கூடாது. இந்த பைரவருக்கு ஆகாத ஒரு poo அப்படின்னு பார்த்தா இந்த நந்தியாவட்டைன்னு சொல்கிற அந்த வெள்ளை பூவை பைரவருக்கு அணிவிக்கக்கூடாது. சூரியனுக்கு ஆகாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வில்வம். இந்த வில்வ இலைகளை சூரிய பகவானுக்கு கொடுக்கக்கூடாது. இது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கோம். ஸோ இந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சாஸ்திர முறையில் கூறப்பட்ட விஷயங்களே நம்ம சொல்லியிருக்கோம். நன்றி.